இப்போ இந்த மோசடி என்ற இந்த குணம் இருக்குது ஹியானா வணங்கிட்டா மோசடி நம்பிக்கை துரோகம் என்ற குணம் இருக்குது இது எதிரிக்கு கூட நம்ம செய்யக்கூடாத ஒரு குணம் இது நண்பருக்கல்ல இது வந்து இது எவ்வளோ மோசமான குணம்ன்றா எதிரிக்கு கூட நம்ம செய்யக்கூடாத ஒரு குணம் சுருலா இசல்லாசன் கேட்ட துவாக்கள் ஒன்று நம்ம என்ன பார்க்குறோம் மின் ஷமாத்தத்தில் அதா எனக்கு நடக்கக்கூடிய அதாவது வீழ்ச்சி எனக்கு நடக்கக்கூடிய பாதிப்பு சோதனையில் எதிரிகள் சந்தோஷம் அடையாத அமைப்பில் என்னை பாதுகாத்து எதிரிகள் சந்தோஷம் அடையாத அமைப்பில் என்னை பாதுகாத்து விடு அப்படின்றாங்க அப்துல் மலிக்கு பின்னு மர்வான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அவருடைய என்கிட்ட உள்ள சில ஒருத்தர் பாராட்டுற நேரத்தில் அவர் சொல்றார் இபுனு உமாரா என்று சொல்கின்றவர் அவரை பார்த்து உங்களோட நான் தனிய என்ன உங்களோட தனிச்சிருந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட நிறைய பண்புகள் என்ன செஞ்சேன் கண்டேன் அப்படி என்று